வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இரண்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. வட இந்திய நிலப்பகுதிகளில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சிகள் ஆங்காங்கே வெயிலால், வெப்பத்தால், அனலால் காற்று லேசாகி மேலெழுந்து ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்காக வங்கக்கடல், அரபிக்கடல் உயரழுத்தத்திலிருந்தும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடற்பகுதியிலிருந்து வெப் வெப்ப நீராவியையும் சுமந்த காற்று உள்ளே நுழைகிறது. இரு காற்று இணைவை உள்ளே ஏற்படுத்துவதற்காக, அதாவது காற்றை கா அதாவது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த இடத்தில் ஏற்படக்கூடிய வெப்பத்தை, அதாவது வெற்றிடத்தை நிரப்புவதற்காக தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, மேற்கு திசையிலிருந்து தென் மாநிலங்கள் ஊடாக வட மாநிலங்கள் நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று குமரிமுனை வழியாக, மன்னார் வளைகுடா வழியாக, டெல்டா மாவட்டங்கள் ஒட்டிய பகுதி வழியாக வடக்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. இது தமிழ்நாட்டின் தரைப்பகுதியில் ஏற்படக்கூடிய வெப்பத்தால் லேசான வெற்றிடத்தை நிரப்புவதற்கு திடீரென்று தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று மாலையில திடீரென்று மேற்கு நோக்கி திரும்பும். ஆக இதிலிருந்து என்ன புரியுதுன்னா, மாலை காற்றோட வேகம் அதிகரிக்கும். மதியம் அடிக்கக்கூடிய வெயிலால் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்பதற்கு மாலையில காற்றோட வேகம் அதிகரிக்கும். மன்னார் வளைகுடாவிலையும் பாக் ஜலசந்தி பகுதியிலையும் டெல்டாவை ஒட்டிய கடற்பகுதியில், ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி ஒட்டிய கடல் பகுதியில் இது சித்திரை வைகாசியில வீசக்கூடிய பொதுவான காற்று தான். அனைத்து மீனவ நண்பர்களுக்கும் தெரியும், சித்திரையில தெற்கிலிருந்து காற்று வரும், வைகாசிலையும் தொடரும். அது தென்மேற்கு பருவமழை காலத்துல ஆகஸ்ட் வரைக்கும் கூட தொடர்ந்து இருக்கு. வட இந்திய நிலப்பகுதிகளிலையும் வட இந்திய க அதாவது வ வடக்கு வங்கக்கடற் பகுதியில் ஒடிசா, ஆந்திர பிரதேச கரையோரத்தை ஒட்டி உருவாகக்கூடிய தாழ்வு அமைப்புகளை நோக்கி ஈர்க்கப்படக்கூடிய காற்று டெல்டா ஊடாக பயணிக்கும். அதை வைகாசி விசாக காற்று என்று டெல்டாவில் அழைப்பீர்கள். இப்படி தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளை ஒட்டிய கடற்பகுதி வழியாகவும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியை ஒட்டிய கடற்பகுதி வழியாகவும் வடக்கு நோக்கி பயணிக்கும். இந்த காற்று மூன்றாம் தேதியிலிருந்து வேகம் அதிகரிக்க இருக்கிறது. இன்றைக்கு இரண்டாம் தேதி எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும் வகையில் மாலை ஐந்து மணிலிருந்து பதினோரு மணி நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் கடலோர பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்பொழுது வீசும். எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் இன்றைக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும். மூன்றாம் தேதியிலிருந்து விசை படகுகளுக்கும், அதாவது எடை கூடிய பெரிய மோட்டார் பொருத்திய விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய காற்று அமைய இருக்கிறது மூன்றாம் தேதியிலிருந்து. இது மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியில் மட்டும் இல்லை, தற்பொழுது கர்நாடக கரையோரம் வளிமண்டலத்தில், அதாவது கரையோரத்தை ஒட்டிய கடற்பகுதிக்கு மேல் வளிமண்டலத்தில் நீடித்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி வடக்கு வட மேற்கு சாரி வடக்கு வட கிழக்கு திசை நோக்கி நகர்ந்து, வடக்கு திசை நோக்கி தான், வடகிழக்குல வடக்கு திசை நோக்கி நகரும் பொழுது கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் கடலோர பகுதிகளுக்கு மேலே வளிமண்டலத்தில் நிலைபெறும் என்பதனால அரபிக்கடலிலிருந்தும் கர்நாடகா கடலோரத்தை நோக்கி வரக்கூடிய நாட்களிலும், பிறகு படிப்படியாக அது வடக்கு நோக்கி நகரும் பொழுது முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரத்தில் மகாராஷ்டிரா, குஜராத், அதாவது சூரத் உள்ளிட்ட மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அரபிக்கடலிலிருந்து வலுவான காற்று தரையேறும். இது முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரத்துல அரபிக்கடலோர, அதாவது கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் கரையோர மீனவர்களுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும். அச்சுறுத்தல் என்ன? இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமே தடை விதிக்கும் அளவிற்கு அந்த காற்று இருக்கும். ஆகவே அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் எடுக்க போ அதிகரிக்க போகிறது, குமரி கடலிலும் காற்று வேகம் அதிகரிக்க போகிறது, மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிகளில் வைகாசி சித்திரை மாதம் வீசக்கூடிய காற்றும் தொடரப்போகிறது. இது பத்தாம் தேதியிலிருந்து மேலும் வலுப்பெறப் போகிறது. அதனால மீனவர்களுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய முக்கடலிலும் காற்று வரக்கூடிய வாரத்துல முதல் முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரத்துல இன்னும் கூட இருக்கிறது. தொடர்ந்து இது மே மாதத்துல மத்திய மத்திய நாட்கள், அதாவது பதினாலு, பதினஞ்சு, பதினாறுலாம் தொடர்ந்து அச்சுறுத்தும் காற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துல கூட மன்னார் வளைகுடாவில் இருக்கலாம். ஆகவே மீனவர்களுக்கு கடும் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய, மீன்பிடித்தலுக்கு தடை ஏற்படுத்தக்கூடிய காற்று தொடங்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்காமலும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதிக்கு செல்லாமலும், கரையோரத்தில் மீன்பிடிப்பவர்கள் கூட முன்னெச்சரிக்கையுடன் இருந்து கொண்டு தொடர்ந்து முதல் வாரத்தின் பிற்பகுதி, இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம்லாம் அதிகரிக்க போகிற காற்றோட வேகம் அறிந்து தடையா அல்லது அச்சுறுத்தலா, எந்த பகுதிக்கு காற்றோட வேகம் அதிகரிக்கும் என்பதெல்லாம் புரிந்து உணர்ந்து கடல் தொழிலுக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்பது அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையில தென் மேற்கு திசையிலிருந்து உயரழுத்த காற்று நுழைகிறது. தெற்கு திசை வழியாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி நுழைகிறது. ஆக மேற்கு திசையிலிருந்தும் தெற்கு திசையிலிருந்தும் இலங்கையில காற்று நுழைகிறது. இந்த மேற்கு தெற்கு திசை இருவேறு காற்றுகள் ஒன்றிணைந்து இலங்கையில மதிய மாலையில இடிமழை பொழிவை தொடக்க இருக்கிறது. தொடங்கி பொய்து கொண்டுதான் இருக்கு, இது தொடர இருக்கிறது. ஆக இலங்கையில மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும், மாலை வந்துவிட்டால் பரவலான மழை இருக்கும். இப்படி அனைத்து நாட்களுக்குமே இலங்கைக்கு மழை உறுதி, உறுதி, உறுதி. மே மாதம் முழுவதுமே இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மே மாத இறுதி வரைக்கும் மதிய மாலை இரவு இடிமழைப்பொழிவு உண்டு. மே இறுதி நாட்களிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கும். அது வரைக்கும் இந்த வெப்பச்சலன இடிமழை பொழிவு, இருகாற்று இணைவு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஒரு சில நாட்கள் எட்டும், பெரும்பாலான நாட்கள் மத்திய மாகாணங்களுக்கு எட்டும். தென் மாகாணங்களுக்கு எல்லா நாளும் இடிமழை உண்டு. மத்திய பாதிக்கு தெற்கே எல்லா நாளும் உண்டுங்க. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அவ்வப்பொழுது எட்டும். வடகோடியில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு வாரம் ஒரு முறையாவது குறைந்தபட்சம் எட்டும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக கோடை மழைப்பொழிவு தொடர்ந்து இருக்கும், வலுப்பெறும். தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் நீடிக்கும். தென்மேற்கு பருவமழையும் வலுத்த மழை இருக்கு. காற்று பகுதி என்று அழைக்கக்கூடிய யாழ்ப்பாணம், புத்தளம் போன்ற பகுதிகளுக்கும் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று சுழற்சி மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழைநீரை சேகரிக்க மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி காத்திருங்கள். உங்களுக்கும் மழை இருக்கும். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.